ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தம்பியோடைய பிறந்த நாள் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்ன உங்கள் எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எங்கள் அம்மாவுக்கும் என் பையனுக்கும் ஒரே நாளில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிறந்த நாளே. அம்மாவுக்கு வந்து எந்த ஒரு வருஷமும் அவ்வளோ கேக்லாம் கட் பண்ணது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அம்மா வீட்டில் எங்களை பேச மாட்டாங்க, எங்களை உள்ளே சேர்க்கவும் மாட்டாங்க வீட்டு பிரச்சனையால். ஆனால் இந்த வருஷம் நாங்கள் சர்ப்ரைஸாக நான் கிளம்பி போயிருந்தேன். ரொம்ப கொஞ்சம் அலைச்சலாக இருந்துச்சு. இருந்தாலும் போவோம், வாசலில் போய் நிற்போம், அது எப்படி உள்ளே கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தம்பியை கொண்டு போய் காமிச்சேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு நான் வேண்டுதல் வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவனை வந்து டாக்டர்ஸ் பிழைக்கவே மாட்டேன்னு சொன்ன குழந்தைய நாங்கள் கஷ்டப்பட்டு காப்பாற்றி இன்றைக்கி நாங்கள் எங்கள் கூட வச்சுருக்கோம் அப்படின்றது ஒரு பெரிய எங்களுக்கு அந்த மெடிக்கல் மிராக்கல்னு வாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். ஏன்னா சென்னையில் எல்லா டாக்டருமே கைவிட்டப்போ நான் பாண்டிச்சேரி ஜிப்மர் கூட்டு போய் தான் குழந்தைய காப்பாற்றிட்டு வந்தேன். அப்போ நான் வந்து அவன் பிறந்த நாள் அன்றைக்கி அவன் கையால் என்னால் என்ன முடியுதோ அதை நான் வந்து ஒரு 10 பேருக்காவது சாப்பாடு கண்டிப்பாக கொடுக்கணும்னு நான் வேண்டியிருந்தேன். அதனால் இதை நிறைவேற்றணுன்றதுக்காகவே மெயினாக வந்து நான் அம்மா வீட்டுக்காக போயிருந்தேன். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கோவிலில் தான் நான் மெயினாக வந்து வேண்டிக்கிட்டேன், அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அம்மா வீட்டுக்குள்ளே விடலைனா கூட பரவாயில்ல, நம்ம சாமி வரைக்கும் கும்பிட்டுட்டு அங்கேயே சாப்பாடு கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் தம்பியை பார்த்த உடனே அவங்களுக்கு மனசு மாறிடுச்சு. பேசுவாங்க, திட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எதுவுமே இல்லாமல் இன்றைக்கி நாங்கள் ரோட்டில் நிற்கிறோம் அப்படின்றது அவங்களால தாங்கிக்க முடியல. ஏன்னா அந்தளவுக்கு வசதியாக வளர்த்தாங்க, நல்லா படிக்க வச்சாங்க. அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருந்துச்சுன்னா, நான் ஸ்கூல் லெவலில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட்டு ரேங்க்கு எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வருவேன். ஸோ அதனால் அவங்க வந்து ஒரு பெரிய பெரிய இடத்துல டாக்டர் மாப்பிள்ளை அந்த மாதிரிலாம் கல்யாணம் பண்ணிவிட்டு குழந்தை போய் வாழும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் என்னை கல்யாணமும் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. கடைசியில் நான் இப்படி ஒரு மேரேஜ் பண்ணி என்னோடய லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆனோடனே அதை அவங்களால ஏற்றுக்க முடியல. சரி ஓகே, இதை பற்றி நம்ம இப்போ பேச தேவையில்ல, ஜாலியாக நம்ம வந்து பேசலாம் சரிங்களா. பர்த்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் தம்பியும் பாப்பாவையும் நல்லா ரெடி பண்ணிட்டேன். பாப்பா வந்து ஸ்கூலில் டான்ஸ் ஆடுறாங்க சில்ட்ரன்ஸ் டேன்றதால. அதுக்கப்புறம் நான் வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்ட ஆரம்பித்தேன். அவர் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மலை கோவிலுக்கு கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வீட்டுக்கு இங்கேருந்து போகிறதுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஹவர் ஆகிடும். அவ்வளோ லாங்கில் தான் இருக்குது. ஃபாஸ்ட்டு ட்ரெயின் பிடிச்சி போனோம். ஆனால் எங்களுக்கு அங்கே போய் சில சந்தோஷம் இருந்தாலும் சில கஷ்டங்கள் இருந்துச்சு. இதனால் அப்படி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கார் வெளியே தான் இருந்தார், வீட்டுக்குள்ளே போகல. எனக்குமே ஒரு மாதிரி எப்படி தயக்கமாகவே இருந்துச்சு. ஒரு உரிமையாக நம்ம வளர்ந்த வீடு போகணும், இருக்கணும், உட்காரணும் அப்படி எனக்கு தோணலை. மனசு ஃபுல்லாக வேதனை தான் இருந்தாலும் அம்மா வந்து உள்ளே வாமா அப்படின்னு சொல்லி தம்பியெல்லாம் கொஞ்சினது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பட் இனிமேலாம் போக முடியாது, பர்த்டேயை சாக்கிட்டு போயிட்டு வந்தாச்சு, அவ்வளோதான்.
அக்காவுமே வந்து அவங்களும் ரொம்ப லாங்கில் இருக்காங்க. அங்கேருந்து வந்து வெளியே தான் நின்றுட்டு இருந்தாங்க. அக்கா சுத்தமாக உள்ளேயே வரல. ஏன்னா அம்மா கிட்ட துளி கூட பேச மாட்டாங்க. அதனால தான் நானுமே வந்து என்னென்னா என்ன அப்படி தான் பேசினாங்க. பரவாயில்ல, கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டோம். மழை செம்ம உச்சி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஸ்கூலில் சாரை வந்து இன்னும் ஸ்கூலில் சேர்க்கவே இல்லை. சரி சில்ட்ரன்ஸ் டே வாச்சேன்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் சாக்லேட் கொடுப்போம் சொல்லிட்டு அப்படியே சாக்லேட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அவரும் கொடுத்தாரு. அது அவருக்கு ஒரு ஜாலியாக இருந்துச்சு. நான் கொடுக்குறேம்மா நான் கொடுக்குறேம்மா அப்படின்னு சொன்னார். அப்புறம் முடியாது இல்லை, டைம் ஆகிடும், ட்ரெயின் வேறு சீக்கிரம் ஏறணும்னு சொல்லிட்டு நானே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரே சந்தோஷமாக ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்று கொடுத்து பார்ப்பேன். ஏன்னா கொஞ்சமாக தான் வாங்கிட்டு போனேன் ஒரு பாக்கெட். எவ்வளோ ஸ்டூடெண்ட் இருப்பாங்கன்னா எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமா திரும்ப ரெண்டு ரெண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். குழந்தைங்க எல்லாருக்கும் ரொம்ப ஜாலியாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஒரே ஹாப்பி. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுத்துட்டோம்ல, அதனால அவங்க பர்த்டேக்கும் கொடுத்து தம்பி பர்த்டேக்கும் கொடுத்தோடனே அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு எப்படியோ அடித்து பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி அம்மா வீட்டுக்கு நான் என்ட்ரி ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அம்மா உடனே வந்து பிரியாணிலாம் செய்யலாம் அப்படின்னு பிளான் சொல்லிட்டாங்க. எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. நான் சரி கடையில் அப்படியே சாப்பாடு வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா நானுமே நல்லா பிரியாணி செய்வேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ரிலேஷன் ஒருத்தர் இருந்தார். அவரும் நானும் அப்படியே செஞ்சு முடிச்சிட்டோம். நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன், அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். ஈஸியாக இருந்துச்சு. ஒரு ஆளாக செஞ்சதுன்னா கஷ்டமாக இருந்திருக்கும். பரவாயில்ல, கரெக்டாக இந்த டப்பா பார்த்தீங்கன்னா 50 பேருக்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு. நாங்கள் எங்கள் ஃபேமிலியிலே பார்த்திங்கன்னா ஒரு 15 பேர் இருக்கோம். சிம்பிளாக பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ரிலேஷன் பார்த்திங்கன்னா 15 பேர். ஸோ எங்கள் வரைக்கும் குண்டானில் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு 10 பேக்கிங் வந்து பண்ணேன். ஏன்னா அபிஷேகம் கோயிலில் வந்து என் கையாலே பண்ணி நானும் அம்மாவும் சேர்ந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு சாமிக்கு தேவையான எல்லா திங்ஸும் வாங்கிட்டு போயிருந்தேன். சாமிக்கு வந்து ட்ரெஸ்லேருந்து கன்னடம் எல்லாமே வாங்கிட்டு போய் வச்சு அபிஷேகம் பண்ணி நல்லபடியாக சாமியெல்லாம் வந்து தீபார்த்தனை காமிச்சிட்டு அப்புறம் பொங்கல் வீட்டில் செஞ்சிருந்தோம். பொங்கலும் செஞ்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு வந்து என்றைக்கோ ஒரு நாள் நம்மளை மாதிரி ஏதோ ஓரளவு சாப்பாடு செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க கொடுத்தாதான் அந்த பிள்ளைங்க சாப்பிட்ற நிலைமையில அங்கே எத்தனையோ குழந்தைங்க இருக்காங்க. ஒரு வேளை நல்ல சாப்பாடே பார்க்க முடியாமல் எல்லாருக்கும் பிரியாணியும் பொங்கல் சாக்லேட்டு கேக்கெல்லாம் கொடுத்தோன்னே செம்ம ஹாப்பியாகிடுச்சு தெரியுமா. அதிலே வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தம்பி வந்து போய் போய் கொடுத்துட்டு இருந்தான். அவனுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது ஸ்கூலில் சாக்லேட் கொடுத்தது, கோயிலில் கொடுத்தது, அதுக்கப்புறம் இங்கெல்லாம் கொடுக்கும்போது அவனுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் ஃபீல் ஆகுது. அது என்னால் நல்லா உணர முடியுது. அவனே சொல்கிறான், அண்ணாலாம் சாப்பிடாம இருக்காங்க, கொடுங்கம்மா கொடுங்கம்மா அப்படி சொல்கிறான். ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய எடுத்திருக்கேன். அவன் கையால் நிறைய பேர் கொடுத்ததை கண்டிப்பாக நான் அது வந்து வீடியோ போடுறேன். இதெல்லாம் எதுக்கு வீடியோ போடணும் அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது எனக்கு ஒரு மெமரிஸ். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மெமரிஸ் ரியலாக என் லைஃப்பில் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா சுத்தமாக வந்து வீட்டில் பேச மாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க. ஆனால் என் குழந்தைங்களுக்காக தான் அதை வந்து சேர்த்துக்கிறாங்க. அம்மா அப்பா என்றைக்கும் அம்மா அப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அம்மா அப்பா மாதிரி என்றைக்குமே யாருமே வர முடியாது. எதனாலனா நம்மளை என்னதான் அவங்க வேணாம் சொன்னாலும் மனசு கேட்கவே கேட்காது. நம்ம 1000 தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம நேரில் போய் நின்றுட்டோம் அப்படின்னா மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன். குழந்தைங்க ரொம்ப நல்லா பேசும். அண்ணாலாம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா வீட்டுக்காரர் வந்து உள்ளே வரலை, ஏன்னா பேச மாட்டாங்க, ரெண்டு பொண்ணுங்க லைஃப்பும் இப்படி பண்ணிட்டாங்க அப்படி சொல்லிட்டு ரொம்ப கோவம். வெளியவே நின்னார் கேக் கட் பண்ண. வறண்டா தான் இது, உள்ளே கூட கிடையாது. வறண்டா தான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க, வரல. நானும் கூப்பிட்டு பார்த்தா வரல. வெளியவே மூலையில் எங்கேயோ நின்றுட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ், கம்முன்னு உட்காந்துட்டு. அதுக்கப்புறம் அங்கேயே போய் கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்ச உடனே கொடுத்தோம். தம்பி முதலே அழுதான், அப்பா அப்பா வா அப்பா வாப்பான்னு அழுதான். வரவே இல்லை அவர். எனக்கு அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, ஆயிரம் தான் நம்ம வேணாம் சொன்னாலும் பிறந்த நாள் அன்றைக்கி அவர் கூட இல்லையே அப்படி சொல்லிட்டு அப்புறம் கேக் வெட்டி போய் வெளியில் ஊட்டணும் நாங்கள். அவன் ஊட்டி விட்டான். அப்போ தான் தம்பி முகத்தில் ஒரு சந்தோஷமே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வீட்டு பக்கத்தில் இருக்க குட்டீஸு, அப்புறம் எங்கள் மாமா, அண்ணா, தம்பி அந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டோம். பட்டர்ஸ்காட்ச் தான் வாங்கியிருந்தேன் ஐஸ் கேக்கு. அப்புறம் அம்மாவும் ஃபஸ்ட் டைம் கேக் கட் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் வீடியோவில் காட்டலை. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அம்மாவுக்கு. பாருங்கள், தம்பி வந்து வெளியில் போய் அவங்க அப்பா கூட்டிகிட்டு வரேன். அவர் தெரு முனையில் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருந்தார். அம்மாவை லைட்டாக காமிச்சேன்னா பார்த்துக்கினீங்களா? அம்மா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ட்டு இந்த கிழங்கும் மீன் வறுவலும் வந்து மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, சமைச்சு சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தான் வந்து பர்த்டே அன்னைக்கு போச்சு. இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.